உங்க வாழ்க்கையில சந்திக்கிற பிரிவு, துரதிருஷ்டம், நஷ்டம், கடன், சண்டை இவையெல்லாம் உங்க ஆத்துமா சேர்த்துக்கொண்ட கர்மத்தின் விளைவு. ஆனா நல்ல செய்தி, கர்மம் மாற்ற முடியாதது கிடையாது. கர்மா என்றால் தண்டனை கிடையாது, அது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கும் சக்தி. கர்மம் மூன்று வகை. சஞ்சித கர்மம், கடந்த பிறவிகளின் சேமிப்பு. பிராரப்த கர்மம், இப்ப வாழ்க்கையில நம்மால் அனுபவிக்க வேண்டியது. ஆகமிய கர்மம், இப்போ செய்கிற செயலால உருவாகிற புதிய கர்மம். நாம எண்ணத்தில், பேசுவதில், செயலில் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு அலை போல் நமக்கு திரும்பி வரும். ஆனா கர்மத்தை நீக்க சில சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இருக்கு. ஒன்று, ஓம் நம சிவாய் என்று சொல்லுங்கள். இந்த ஐந்தெழுத்து மந்திரம் கடந்த கர்மத்தை எரிக்கும் சக்தி உடையது. நீங்க சிவப்பு பூ அல்லது பாலபிஷேகம் பண்ணிட்டு இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா தடைகள் அகலும், வேலை வாய்ப்பு திறக்கும், தைரியம் வளரும். இரண்டு, தானம் கொடுங்க. ஒரு பசியாளிக்கு உணவு, ஒரு குழந்தைக்கு புத்தகம். இந்த தானங்கள் ரொம்பவே சீக்கிரம் கர்மத்தை குறைக்கும். மூணு, மனக்கிழிச்சிடுங்க. மற்றவரை மன்னிப்பது உங்க பாப கர்மத்தை உடனே கரைக்கும். நான்கு, நல்ல செயல்கள். யார் உதவி கேட்டாலும் எட்டும் தூரம் உதவுங்க. அது உங்க புண்ணியத்தை பெருசா கூட்டும். ஓம் நம சிவாய. கர்ம வினைகள் விலகி உங்கள் வாழ்க்கை ஒளிவீசட்டும். மறக்காமல் நலன் பெற விரும்புவோர்க்கு பகிரவும்.